கோவிலில் ஞானஸ்நானத்து நான் தான் முதல் மகன் என்னுடைய அப்பா அம்மாவுக்கு. அப்போ ஞானஸ்நானத்தை கூட்டி கொண்டு போகிறதும் அது 3 டிசம்பர். 3 டிசம்பர் திருமுழுக்குக்காக என்னுடைய அப்பா அம்மாவை எனக்கு அங்கே கொண்டு போனாங்க. அப்போ சாமியார் கேட்டார், இந்த பையனுக்கு என்ன பேர் போட போகிறீங்க? அப்போ இந்த அப்பா சொன்னார் பிரான்சிஸ். ஏன் சொன்னார், 3 December Saint Francis Xavier's feast, அவருடைய ஃபீஸ்ட், அந்த பேரை எனக்கு கொடுத்தாங்க. என்னுடைய பேர் பிரான்சிஸ் கலிஸ்ட், என்னுடைய அப்பாவுடைய பேர், அது என்னுடைய பேர் இல்லை. பிரான்சிஸ் மட்டும்தான் என்னுடைய பேர். என்னை டு ஐடென்டிஃபை பிரான்சிஸ் கலிஸ்ட், அப்பா பேரை சேர்த்துட்டாங்க பிரான்சிஸ் கலிஸ்ட். ஆனால் என்னுடைய பேர் பிரான்சிஸ். இப்போ நிறைய பேர் கலிஸ்ட்னு கூப்பிடுறாங்க. நான் நினைப்பேன் யாரை கூப்பிடுறாங்க? சரி, என்னுடைய பேர் பிரான்சிஸ், கலிஸ்ட் இல்லை, கலிஸ்ட் அப்பா பேர். அப்போ அந்த நேரத்தில் குருவானவர் எனக்கு திருமுழுக்கு கொடுக்க நேரத்தில் வானம் திறந்தது, நிச்சயம் திறந்தது. அங்கேருந்து தூய ஆவியார் வந்து என்னை ஆட்கொண்டார். நான் தூய ஆவியாருடைய உறைவிடமானேன், temple of the Holy Spirit. அப்புறம் அங்கேருந்து ஒரு குரல் கேட்ட, இது என் அன்பா பிரான்சிஸ், இது என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகிறேன். அதை எப்பவும் ஆண்டவர் சொல்லிட்டே இருக்கிறார். நாம் பாவம் செய்த நேரமும் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? இது என் அன்பார்ந்த மகன், நான் இவரில் பூரிப்படைகிறேன், நான் இவரை விட மாட்டேன். அதனால்தான் நான் பாவம் செய்தாலே என் பின்னாலே வந்துட்டு இருப்பாரு. என்னை விட்டுட்டு இறைவனுக்கு வாழ விருப்பம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு உறவில் நான் இருக்கின்றேன். அந்த உறவில் நீங்கள் ஒவ்வொருவரும் போகணும். திருமுழுக்கு என்ற அருட்சாதன வழியாக நான் ஒரு உறவில் இருக்கின்றேன். உங்களுக்கு இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில எவ்வளவோ நோய்கள், துன்பங்கள், டென்ஷன்கள், ஐயோ கடவுளே. சில நேரங்களில் நான் நினைப்பேன், எங்கேயாவது பேசாம ராத்திரி எழும்பி எங்கேயாவது ஓடிடணும், ஒரு தனிமையா யாரும் என்ன தெரியாத இடத்துல போய் அப்படியே அமைதியா சமாதானமா வாழ்க்கை நடத்தலாம் அப்படின்னு இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கை சில நேரம் எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ துன்பம், எவ்வளோ டென்ஷன். அங்கேருந்து அவன் அப்படி சொல்றான், இங்கேருந்து இவன் இப்படி சொல்றான், ஐயோ கடவுளே என்ன செய்ய. அப்படிப்பட்ட அது மட்டுமல்ல, உடல் நோய். என்னுடைய தேர்டு ஸ்பைனல் டிஸ்கீஸ் ஆர்டிஃபிஷியல். நான் 3 நாள் இங்கே 3 நாளில் திருச்சூருக்கு போனேன் கேரளத்தில். அங்கேருந்து கல்கட்டா போனேன். அங்கேருந்து கல்கட்டாவிலேருந்து ராஞ்சி போயிட்டு இன்னைக்கு காலையில் 2 மணிக்கு நான் இங்கே வந்து சேர்ந்தேன். அப்புறம் அது இந்த 3 இடங்களுக்கும் 3 ஆர்ச் பிஷப்பை பார்த்து அந்த வேலையை சரிவர நடத்தினேன். அதுக்காக நான் போயிட்டு வந்தேன். ஆனால் நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறேன். ஆனால் என்னுடைய இப்போவும் என்னுடைய கழுத்தில் ரொம்ப வேதனை. நான் கழுத்தை பிடிச்சி தடவி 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 அந்த இதெல்லாம் போட்டுட்டு தான் இருந்தேன். ஆனால் இங்கே கடவுள் என்னை கூப்பிட்டாரு, அவருடைய திருப்பலி ஆற்றுவே எனக்கு அந்த வேதனையே இல்லை. அந்த வேதனையை நான் நினைக்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, எனக்கு நிறைய வேற வேற வேதனைகள் எல்லாம் அந்த உடம்பு, இந்த ஒரு பிசிக்கல் பாடி கடவுள் கொடுத்துருக்கிறார். அந்த பாடியில பூரா நோய் தான், எல்லாம் நோயால நிரம்பி தான் இருக்கு. ஒவ்வொன்றா நான் சொல்லலாம் என்னுடைய கதையை. ஆனால் அந்த நோய்கள் என்னை ஆட்கொள்ளவில்லை, நான் அதை ஆட்கொண்டு விட்டேன், அதன் மேல் வெற்றி கண்டு விட்டேன். அதான் உண்மையான குணமளிப்பது, நலம். இறைவனுடைய நலம் என்னது? அவர் நம்மோடு இருப்பது, எல்லாவற்றிலும் நம்மை வெற்றி காண வைப்பது. அதுதான் உண்மையான குணமளிப்பது. இல்லாம நம்ம என்ன கேட்டுட்டு இருக்கிறோம்? ஆண்டவரே எனக்கு கழுத்து வலி ஆண்டவரே, இந்த கழுத்து வலியை நீக்கி தாரும் ஆண்டவரே, எனக்கு கழுத்து வலி, நான் உங்க தலைமையில வச்சு ஜெபம் செய்வேன் ஆண்டவரே, ஹீலிங் ப்ரேயர், டெலிவரன்ஸ் ப்ரேயர், கழுத்து வலி போயிடும். நாளைக்கு கால் வலி வரும். அப்புறம் இன்னொரு தியான கேந்திரம் போனால் அங்கே கால் வலி இருக்குது ஆண்டவரே, இந்த வலியை நீக்க ஆண்டவரே. அடுத்த நாள் வயிற்று வலி வரும், அடுத்த நாள் நெஞ்சு வலி வரும், அடுத்த நாள் முதுகு வலி வரும். எத்தனை உடம்புல எத்தனை உறுப்புகள் இருக்கிறோ அத்தனை வலிகளும் வரும். ஒவ்வொரு வலிக்கும் எல்லா இடத்துலையும் போயிட்டு ஆண்டவரே இதுக்காக நாம் வந்த ஆண்டவர். ஆனா அந்த ஆண்டவரை நீங்க இந்த ஒவ்வொரு ஒரு நாள் இங்க வந்தீங்க, அந்த ஒவ்வொரு ஒரு நாள் மட்டும் அந்த ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே எனக்கு கழுத்து வலிக்குது ஆண்டவரே, நாள் பூரா நான் அவர் கூட இருந்து ஜெபம் செய்துட்டு அந்த கழுத்து வலி தீர்ந்ததும் சரி ஆண்டவரே நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் என் வீட்டுக்கு போறேன், வீட்டுக்கு போயிருவீங்க. அதனாலதான் இங்க இன்னொரு வலி வருது. நீங்க என்ன செய்யணும்? குணமளிக்கும் ஆண்டவர் கூட இருக்கணும். மேத்யூ ஆண்டவர் அவரை அழைத்தார், அவரோடு சேர்ந்து அவரோடு இருக்கின்றார். அதனால் தான் அவர் இன்று அப்போஸ்தலராக மாறினார். அதனால் தான் நற்செய்தியாளராக மாறினார். அதனால் தான் அந்த ஆண்டவருடைய மகிமையை, அவருடைய ஆற்றலை, அவருடைய வல்லமையை எல்லோருக்கும் அவரால் எடுத்துரைக்க முடிந்தது. என்ன நான் இயேசுவிடம் போறேன், ஜெபம் செய்கிறேன், அதுக்கப்புறம் அவர் மறந்துடுறேன், நான் என்னுடைய வேலையில ஈடுபடுறேன். அப்ப இயேசு எங்க? அதனால அந்த இயேசுவை பற்றி யார்கிட்டையும் என்னால சொல்ல முடியாது. ஆனா அந்த இயேசுவோடு ஒன்றித்திருக்கணும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நான் திராட்சை கொடி, நீங்கள் கிளைகள். என்னோடு ஒன்றித்திருப்பவர்கள் அதிக கனி கொடுப்பார். பாருங்க, அதனால தான் நம்ம அவரோடு ஒன்றித்திருக்கணும். நம்ம இந்த ஒரு நாள் தியான கூட்டத்திற்கு வந்திருக்கிறோம். I know அவர் ராயப்பா நல்லா
ஹீலிங் பிரேயர்
நற்செய்தி அறிவிப்பார், ஆனா பிரசங்கம் நல்லா செய்வார். அது மட்டும் இல்லை, இந்த அருங்கொடை இயக்கத்தின் ஜெபத்தை நல்லா அழகா நடத்துவார், நல்லா நடத்துவார். எனக்கு அது தெரியும். அந்த ஒரு நாள் நல்லா இருந்து அதுக்கப்புறம் இங்க போயிடுறீங்க. அவரோடு இருக்கணும். அந்த அனுபவத்துல நீங்க இப்போ ஒன்றாயிட்டீங்க. அந்த ஆண்டவரோடு இருக்கணும். நீங்க வீட்டுக்கு போறீங்களா? அந்த ஆண்டவர்கிட்ட பேசிட்டு போங்க. ரிக்ஷால ஏறி அந்த வீட்டு ரிக்ஷாக்காரன் என்ன அந்த இடத்துல கூட்டிட்டு போங்க, ஆட்டோல. ஓகே, அவர்கிட்ட பேசிட்டு அந்த ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார், அவர் உங்களுடைய துணையாளர்.
நான் நிறைய ஆட்கள்கிட்ட சொல்வேன், நீங்க இங்க நிறைய பேர் திருமணமானவர்கள் இல்லையா? உங்கள்கிட்ட இல்லை, நீங்க திருமணம் ஆனவர். நிறைய பேர் பின்னால் உள்ளவங்க திருமணம் ஆனவர்கள். அவங்களுக்கு துணையாளர்கள் இருக்காங்க, வாழ்க்கை துணை இருக்கா? இருக்காங்களா? எங்க இருக்கிறாங்க? வீட்டில் இருக்கிறாங்க. அவங்க வரல. ஏய் நீ போ, இந்த ஜெபத்துக்கெல்லாம் நீ போ, எனக்கு வேலை இருக்குது, இவங்களை அனுப்பி விட்டுட்டாங்க. பார்த்தீங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணை அங்கே வீட்டில் இருக்குது. வாழ்க்கை துணையை வீட்டில் வச்சுட்டு வந்திருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்கிறார் எங்கள்கிட்ட? நான் உன் வாழ்க்கை துணை, நீ என்னோடு இரு. இந்த கல்யாணம் செய்த எல்லாருடைய வாழ்க்கை துணை யாரு? இந்த பெண்களுடைய வாழ்க்கை துணை யாரு? ஹஸ்பண்ட்ஸ். ஹஸ்பண்டுடைய வாழ்க்கை துணை எனக்கு கொஞ்சம் ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை துணை யாரு? பெண்கள், அந்த மனைவிகள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று இறைவன் உங்களிடம் என்ன சொல்கிறார் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கை துணை நான், வேற யாரும் இல்லை. அவ்வளவு பற்றுதலாயிருக்கிறார் இயேசு உங்கள் ஒவ்வொருவரிடமும். உன்னுடைய வாழ்க்கை துணை நான், வேற யாரும் இல்லை. அப்ப நீங்க கேட்கணும், ஆண்டவரே, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால ஒரு ஆளு கூட எனக்கு திருமணம் நடந்துட்டு, அவர் என்னுடைய வாழ்க்கை, அவர் என்ன செய்யணும் ஆண்டவரே? ஆ? ஆண்கள் கேட்பாங்க, ஒருத்திய கூட என்ன கட்டி விட்டுட்டாங்க, இப்ப அவளும் இருக்கிறாளே, ஆண்டவர் நீர் என்னுடைய வாழ்க்கை துணை எவ்வளவு நல்லா இருந்திருக்கும், ஆனா இப்ப அவ எனக்கு கூட இருக்கிறாளே, அவ ஐயோ ஒவ்வொரு இதுக்கும் சண்டை போடும், அவளை நான் என்ன செய்வேன்? நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கணும் அப்படி, அவளை நான் என்ன செய்வேன், இவரை நான் என்ன செய்வேன்? அப்ப ஆண்டவர் அவங்கள்ட்ட என்ன சொல்லுவாரு? ஆ? திருமணம் என்றால் என்ன? திருமணம் என்றால் என்ன? உங்களுடைய கான்ட்ராக்ட் நோ, உங்களுடைய வாழ்க்கை துணை கடவுள் மட்டுமே. அந்த கடவுளை நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்கள், உணர முடியாமல் இருக்கிறீர்கள், அனுபவிக்க முடியாமல் இருக்கிறீர்கள். உங்களுடைய இந்த கண்களால் அந்த கடவுள் உங்களுடைய ஒரே ஒரு வாழ்க்கை துணையை பார்க்க முடியாமல் இருக்கிறீர்கள். இந்த காதுகளால் அவர் சொல்வதை கேட்க முடியாமல் இருக்கிறீர்கள். இந்த கைகளால் அந்த உங்களுடைய வாழ்க்கை துணை, ஒரே ஒரு வாழ்க்கை துணை கடவுளை தொட முடியாமல் இருக்கிறீர்கள். அந்த நேரத்தில் கடவுள் உங்கள் மீது அன்பு கூர்ந்து அவர் என்ன சொல்கிறார்? அவர் ஆதாம்கிட்ட என்ன சொன்னார்? பாவம் ஆதாம் தனிமையில் இருக்கிறார். ஆனா ஆதாமுடைய வாழ்க்கை துணை யார்? இறைவன். ஏவா அங்க இல்ல. ஏவா பிறகுதான் ஏவாளை படைச்சது. ஆதாமை படைத்தார் தன்னுடைய தோழனாக, தன்னுடைய வாழ்க்கை துணையாக. ஆதாமுடைய வாழ்க்கை துணை யார்? கடவுள். கடவுளுடைய வாழ்க்கை துணை யார்? ஆதாம். ஆனால் ஆதாம் மகிழ்ச்சியாட்டு இல்லை. கடவுள் எப்பவுமே அவன் கூட அந்த ஏதேன் தோட்டத்தில் அவன் கூட இருக்கிறதுக்கு, அவன் கூட செலவிடுவதற்கு.